2 கிராம்ல ஸ்டார்ட் ஆகுது. 2 பவுன் 3 பவுன்ல இருந்து ரெட்டை வடை செயின்ஸ் பண்றோம். வணக்கம், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான வந்து கலெக்ஷன்ஸ். என்னடா இன்னைக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. எல்லாமே வந்து அன்பாக்சிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இன் டே டு டேஸ் வெளியில அன்பாக்சிங் கலெக்ஷன்ஸ் நம்ம பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆனா அதுக்கான வீடியோஸ் கண்டினியூஸா நம்ம பண்ண முடியல. இதுதான் உண்மையான ரீசன்ஸ். ஏன்னா வந்து வெள்ளிக்குன்னே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கடையில. டெய்லி வெள்ளி கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட்டட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா வந்து வீடியோஸ் கரெக்டா போஸ்ட் ஆகிறது இல்லை. ஏன்னா வந்து கோல்டு டைமண்ட்ஸ் இப்போ பிளாட்டினம்ஸ் ரீசென்ட்லி வந்தங்காட்டி வெள்ளிக்கும் வந்து அன்பாக்சிங் கரெக்டா பண்ண முடியல. ஆனா வந்து வெள்ளியில நீங்க எதிர்பார்க்கறத விட நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில இருக்கு. வெள்ளிக்குன்னே தனியா ஒரு ஷோரூம் பண்ணியிருக்கோம் நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ்ல. அது மட்டும் இல்லாம இப்போ என்னடா இவங்க கிட்ட வெள்ளியில ஒரு ஸ்பெஷல் வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல குவாலிட்டி கொடுக்குறோம். வெள்ளியில எல்லாமே இம்போர்ட்டடான ஒரு ஃபேன்சியான ஒரு கலெக்ஷன்ஸ். என்னடா வெள்ளிங்கிறாங்களே, ஆனா வந்து முன்னாடி கோல்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு தானே நீங்க பாக்குறீங்க. இந்த வீடியோல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாருங்க, எல்லாமே வெள்ளியில வர கலெக்ஷன்ஸ் தான். நம்ப முடியலையா? எல்லாமே வந்து தாலிக்கொடி வந்து வெள்ளியில வந்து கோல்டு கோட்டிங் போட்டு வச்சிருக்கோம் மக்களே. நிறைய பேர் வந்து இது பார்த்தீனுமே வந்து எனக்கு கோல்டு கோட்டிங் எங்கேயாவது போட முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கொடியில எடுக்கணும்னா கோல்டுல 2 lakhs வரும். ஆனா நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ்ல கோல்டு கோட்டிங் போட்டே வச்சிருக்கோம். வெறும் 6000க்கே நீங்க இந்த கோட்டிங்ஸ்லாம் நீங்க வாங்கலாம். இப்படி எல்லாம் எங்கடா இந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம கடை உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. பாருங்க, இது கோல்டுல என்ன கோல்டு மாதிரி மின்னுது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது வெள்ளி தான் மக்களே, வெள்ளி தான், நம்பியே தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு லைட் வெயிட்ல வந்திருக்க ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான். ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தா கோல்டு நம்ம கோல்டை விட பினிஷிங்கா பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. பார்த்தா வந்து என்னாலே நம்ப முடியல. ஒரு இப்போ எல்லாத்தினாலையுமே கோல்டு எடுக்க முடியாது, அது எனக்கே தெரியும். ஏன்னா நம்மளும் ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வெள்ளியை வந்து நீங்க வந்து கிஃப்டாவோ இல்ல உங்க மதருக்கு வந்து நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கோல்டு எடுக்க முடியாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன்ல வந்து இந்த ஒரு வெள்ளி பேங்கிள்ஸும் சரி, இந்த ஒரு செயின்ஸும் சரி, எல்லாமே வந்து இப்போ பார்க்கும்போதே பொறாமையா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கிட்ட வந்து அவங்க கோல்டு போட்டிருக்காங்களே, நம்ம கிட்ட கோல்டு எடுக்கல அப்படிங்கிற ஃபீல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி எடுக்கிறாங்க எல்லாருமே. இந்த மாதிரி எடுக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா வந்து ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு ஆன்டிக் பேங்கிள்ஸ் பாருங்க. இது மட்டும் இல்ல மக்களே, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து என்னடா இவ்வளோ கோல்டு மாதிரியே இருக்கு, ரேட் ரொம்ப அதிகமா சொல்லுவாங்கலாம் நீங்க நினைக்காதீங்க. இதோட செயின்ஸோட வேல்யூ 6000 தான் வருது. இதோட பிரேஸ்லெட்டோட வேல்யூ நான் சொல்றேன். ரிங்ஸ் முதல் கொண்டு போட்டு வச்சிருக்காங்க. நான் பார்த்தா இங்க பாருங்க, கோல்டு மாதிரியே இருக்கு, ஆனா வெள்ளி. ரொம்ப ரொம்ப யூனிக்கான இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1000 அந்த மாதிரி தான் வரும். ஆனா ரிங்ஸ் எடுக்கணும்னா ஒரு பவுன் கோல்டு எடுத்தா 50,000 ரூபா வரும். இதுதான் டிஃப்ரெண்ட். ஆனா பார்வைக்கு எல்லாமே ஒரே நாள் தான் இருக்கும். நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க இது எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொருத்தங்களோட பாடி டெம்பரேச்சர் பொறுத்து. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு மேக்சிமம் வந்து மைக்ரோ மெருகு நம்ம போட்டு கொடுக்குறங்காட்டி ஒரு 6 மந்த் அந்த மாதிரி கண்டிப்பா வருது மக்களே. அதனால நீங்க பயப்படவே வேணாம். அதுல பாருங்க, பிரேஸ்லெட்லாம் பேபிக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். நம்பவே முடியல. ரொம்ப யூனிக்கான ஒரு ஜுவல்லரி ஷாப் நம்மளுதுன்னு நானே சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி எல்லாம் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இது பாருங்க, பேங்கிள்ஸ் பார்த்தா கோல்டு மாதிரி இருக்கு. எதுவுமே மாற்றமே கிடையாது. ஒரு துளி நீங்க சேஞ்சஸ் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு ஜுவல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வெள்ளியில இவ்வளவு கலெக்ஷன்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதோட பிரைஸ் நான் சொல்றேன். ஏன்னா எல்லாருமே பிரைஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால பிரைஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ராக்சிமேட்டான வேல்யூ சொல்றேன். ஒரு 6500 கிட்ட வருது. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இது வெள்ளிக்கு. அது போக வந்து உங்களுக்கான சார்ஜஸ் வரும். ஒவ்வொரு ஆர்னமெண்ட்ஸை பொறுத்து வரும் மக்களே. இந்த பேங்கிள்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணது ஒரு கலெக்ஷன்ஸ் வெள்ளியில. ஏன்னா வெள்ளி நம்ம உன்னி பயங்கரமா பண்ண போறோம். எல்லாமே நல்ல குட் குவாலிட்டியான வெள்ளி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் வந்து இவ்வளவு பெருசா இருக்கே, 4500 தான். கோல்டுல எடுத்தா 1,50,000 ரூபா வரும். 4 பவுன் அப்படி வரும். ரொம்ப ஃபேன்சியான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது மட்டும் இல்ல, பேங்கிள்ஸ், செயின்ஸ் பாருங்க. ஜென்ஸுக்கு செயின் நிறைய பேர் ஏக்கமா இருப்பாங்க நம்ம பசங்க, என்னடா இது நமக்கான கலெக்ஷன்ஸே கிடைக்க மாட்டேங்குது, நமக்கும் கோல்டு கோட்டிங் போட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு. எல்லாத்துக்கும் இருக்கு ப்ரோ. நீங்க எங்க இருந்து வந்தீங்கனாலும் நான் பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு. ஆனா ஒன் டே நீங்க டைம் கொடுக்கணும். 1 or 2 days கண்டிப்பா நீங்க எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா போதும், நான் சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுத்து கொரியர் பண்ணிடுவேன். இது வந்து 18 கிராமு. இந்த வீடியோல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்போ நீங்க இந்த வெள்ளிக்கான ஒரு தனியான ஒரு கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு இது பண்றேன். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு போங்க, இதுக்கான செலெக்ஷன் பண்ணி அமுச்சுடுங்க. நீங்க இந்த வீடியோல கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, அது நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமுச்சுட்டீங்கன்னா போதும். தனியா செப்பரேட்டா உங்களுக்கான பார்சல் கண்டிப்பா வந்துடும். நீங்க செலக்ட் பண்ற எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க பாருங்க அன்பாக்சிங்ல. இதுல என்ன ஒருனா, இந்த காப்பு நீங்க பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாது. இது வெள்ளி தான், கோல்டு கிடையாது, வெள்ளி தான். இப்போ காமிச்சிட்டு இருக்க வெள்ளி வீடியோ தான். இதோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா 4500. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க, ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பாருங்க, இதுல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வந்து கோல்டு பிளேட்டட் போட்ட ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான். நிறைய பேர் பேங்கிள் விரும்புறாங்க இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா இதோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 குள்ள வரும். மெருகோட சேர்த்தியே சொல்றேன், மைக்ரோ மெருகோட சேர்த்தியே சொல்றேன் நான் உங்களுக்கு.
இதுல வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இது பாருங்க, இது ஒரு காப்பு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப எல்லா சைஸும் அவைலபிளா இருக்கு. இப்போ வந்திருக்க ஒரு கலெக்ஷன் தான் இது. பாருங்க எவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. இதோட பினிஷிங்கும் சரி ரொம்ப யூனிக்கா இருக்கு. இது மட்டும் இல்ல மக்களே, 1300 ரூபாய்க்கு வந்து இவ்வளோ பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. என்ன ஒரு ஸ்பெஷல்னா இதுல வந்து இம்போர்ட்டட் 92.5 ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா வந்து அட்ஜஸ்டபிள் பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ். இது லேடிஸ்க்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் இது. பாருங்க ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அந்த ரோடியம் பினிஷிங்ல அந்த மைக்ரோ ஸ்டோன்ஸும் சரி ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. இதுல என்னன்னா வந்து இதோட பிரைஸ் வந்து 4 கிராம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1300 அந்த மாதிரி இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே பீஸ் ரேட் ஆஃப் வெள்ளியில தான் வரும். இது பாருங்க, ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு பாருங்க. ஒரு டெய்லி வியருக்கு ஒரு சூட்டபிளான ஒரு கிஃப்ட் ஆர்னமெண்ட்ஸ் இது. இதுலயும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு மக்களே. பாத்தீங்கன்னா இது பாருங்க,
ஒரே நிமிஷங்க, ஐடி எடுத்து தரேன்.
ஒரு எனக்கு சில்வர் கோட்டிங் வேணும்னா சில்வர் இருக்கு. இல்ல எனக்கு ரோஸ் கோல்டு தான் வேணும் அப்படின்னா நான் ரோஸ் கோல்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். எல்லாமே மைக்ரோ பினிஷிங்ல பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது பாருங்க, எல்லாமே வந்து டைமண்ட் பினிஷிங்ல இருக்கு. எவ்வளவு அழகா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ இந்த பேங்கிள் இருக்கு பாத்துக்கோங்க. இது இந்த மாதிரி இந்த ஒரு பேங்கிள்ஸ் தான். ஆனா எவ்வளவு மாற்றமா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி வச்சிருக்கோம், மைக்ரோ மெருகு போட்டு. இதெல்லாம் பாருங்க மக்களே, இது ஸ்டோன்ஸ் இருக்கு. மைக்ரோ இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இங்க பாருங்க, எல்லாமே நீங்க கோல்டு பிளேட்டட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் விரும்புறாங்க. கோல்டு எடுக்க முடியாதவங்க வந்து இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட்ல விரும்புறாங்க எல்லாருமே. பாருங்க, ஒரு ஃபேன்சியான ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப இது எல்லாமே கோல்டு பிளேட்டட் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வந்து கோல்டு பிளேட்டட் வேணாம், நீங்க பிளைனாகவும் வாங்கிக்கலாம். ஒரு பாத்தீங்கன்னா இதோட பிரைஸ் வந்து ஒரு 3000 எபோவ் வருது. ரொம்ப ஃபேன்சியான ஒரு இது பாத்தீங்கன்னா பிளாக் மேட்டட் ஃபினிஷிங் அண்டு வெள்ளி சில்வர் ஃபினிஷிங் கலந்து இருக்கு. ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் 2.8 அளவு எல்லாத்துக்குமே இங்க பேங்கிள்ஸ்க்கான அளவு இருக்கு. இப்போ நான் காமிச்சிருக்கிறது அன்பாக்சிங்ல இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிப்பேன். மென்ஷன் பண்றேன். நம்ம கடை அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் அவினாசி, அவினாசி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல சேவ் ரோட்ல முதல் கடையை நம்ம கடை தான். இந்த அன்பாக்சிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்பதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
ஏன் சொல்றேன்னா அப்பதான் டெய்லி அப்டேட்டட்ஸ் உங்களுக்கு மறக்காம இருக்கும். உங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது இங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷேர் பண்ணி அவங்க கிட்ட உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும், இதெல்லாம் என்ன உண்மையா என்னன்னு. அந்த அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா எல்லாமே எல்லாம் 916 தான், எல்லாமே கோல்டு எல்லாமே 916 hallmark BSI showroom தான். ஒன்றும் புதுவிதமான வீடியோல கண்டிப்பா நாளைக்கு ஒன்று வேற லெவல் அன்பாக்சிங் கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன்.